அன்பான சொந்தங்களுக்கு கனிவான வணக்கம். நான் உங்கள் JK. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகான பீச்சில் தான் நிற்கிறேன். அந்த பீச் எங்கே இருக்குன்னு சொன்னால், நிறைய பேர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இந்த பீச் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது எங்கே இருக்குன்னு சொன்னால், பாசிக்குடா பீச்சுன்னு சொல்கிற இடத்துல தான் இப்போ நான் நிற்கிறேன். இந்த பாசிக்குடா சம்மந்தமாக தான் இந்த காணொலியில் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது எவ்வளோ அழகான இடம்னு சொன்னால், ரொம்ப பேரழகான இடம். அந்த இடத்துல இப்போ நாங்கள் நிற்கிறோம். தொடர்ந்தும் வீடியோ பார்ப்போம்.
நம்மளோட இந்த அழகான பயணத்தை நாங்கள் என்னத்தில் போனோம்னு சொன்னால், ஆட்டோவில் போனோம். த்ரீ வீலர் முச்சக்கர வண்டியில் நாங்கள் போனோம்.
ஓடுற பஸ் தான்.
அன்பான சொந்தங்களுக்கு கனிவான வணக்கம்.
அவன் சொல்லுவான் பாத்தியா?
இதுக்குள்ள நம்ம போவோம், கடலுக்கு போவோம் பார்க்க.
அது அப்படி அவங்கள ஹோட்டல்ஸ் இங்கே எங்கே நம்ம இருக்க போகிறோம்.
நீங்க
இந்த ஏரியாவில் உள்ள ஹோட்டல் எல்லாம் வெளியில் நின்று பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கொட்டாயும் விட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு நாளைக்கு போவோமான்னு நினச்சிட்டு அப்படியே நாங்கள் கடற்கரைக்கு வந்தோம். கடற்கரைக்கு வர இடத்துல பார்க்கிங்க்கு 100 ரூபா எடுத்துட்டாங்க ஓட்டோவுக்கு.
நாம் எங்கே போயிட்டு இருக்கோம்னு சொன்னால்,
நம்ம இப்போ நம்ம வினோதமான ஜந்துக்களை பார்க்க போகிறோம்.
வினோதமான ஜங்கு
குறையுமா?
அந்த அறவுரையை பார்க்குறதுக்காக இந்த நம்மட நண்பனும் சேர்ந்து போயிட்டு இருக்கிறான். பாசிக்குடா கடற்கரையில் நம்ம இப்போ நிற்கிறோம். நண்பன் வந்து கனாலமாக அறவுரையை பார்க்கலையா? இல்லை கொஞ்சம் அறகுறையை சொன்னேன்டா.
உண்மையிலே ஒரு அழகான கடற்கரைன்னு தான் சொல்லணும். என்னென்னா இங்கே வந்து இந்த இடம் இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கடற்கரையில் வந்து நிறைய பேர் குளிக்கக்கூடிய வசதி இருக்குது. என்னென்னா அலைகள் அடிக்கிறது வந்து மிக ஸ்லோவாக, அதாவது மிக வேகம் குறைவாகவே இருக்கும். இதில் வந்து அழகாக குளிச்சுட்டு ஃபன் பண்ணிவிட்டு சந்தோஷமாக போகலாம். அதுக்காகவே நிறைய பேர் பாசிக்குடா கடற்கரைக்கு வரவங்க.
அடே, இந்த வெயில்ல எங்க மச்சான் குளிக்கிறேன்னு என்னத்தோட குளிக்கிற? அதெல்லாம் வடவித்
இதெல்லாம் ஒரு பழக்கம்.
வட என்ன மச்சான் இது? குடா, வடகத் குடா, பாசி குடா.
மச்சான் என்ன சிக்ஸ் பேக்கே காட்டியா?
கேளு மச்சான், சிக்ஸ் பேக்கை காட்டு மச்சான், காட்டு மச்சான், காட்டு மச்சான்.
2 4 இன்னும் 2 குறையும். நீ காட்டு மச்சான்.
இந்தா இருக்கு மச்சான். 1 2 3 4 5 6.
5 6.
நான் தான் மச்சான் உண்மையான சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறேன்.
யாது முறை
உன்னைய குளிக்க சொன்னா போனே. ரைட்.
யார் மச்சானா? 1 2.
பைசெப்ஸ் சரி
நம்மள வச்சுக்கிட்டு
ஆ ஓ,
ஆ
சமூக வலைத்தளங்கள்ல நாங்க போடுவோமா?
நாங்க இப்ப கழுத்தளவுல
கழுத்தளவில் தண்ணிக்குள் தவித்துக் கொண்டிருக்கும் கரி அவர்களே.
நாங்க இப்ப ஆழமான தண்ணியில நீந்தி கொண்டிருக்கிறோம்.
ஆழமான தண்ணி அவருக்கு ஆழமான தண்ணியை காட்டு மச்சான், காட்டுறா ப்ளீஸ். அம்மாடியோ சரியான ஆழம் போல என்ன காடு ஆழம் காட்டுறானே. ஒருக்கா எலும்பி காட்டு.
இந்த பெரிய திமிங்கல மச்சான் கீழே
ஆ அனகொண்டா இல்லையாடா?
என்ன கொண்டாயா இல்ல மச்சான்.
அது விஷால்ட்ட தான் இருக்கு போல என்ன மச்சான்.
என்ன மச்சான் கடல் உப்பு கரைக்குது,
கவர்ச்சியா வரலாம் கட் பண்ணல.
ஆ எல்லாரும் ஒருமிக்க சேர்ந்து மூத்திரம் அடிச்சுட்டாங்க போல.
உப்பு கரைக்குது.
கவர்ச்சியா வரலாம் கட் பண்ணணுமா?
ஓண்டா டேய் டேய் மூத்திரம் போயிட்டாங்கடா, உப்பு கரைக்குது.
கவர்ச்சியா
அதான்
இவ்வளவு உப்பா இருக்கு
இதுக்காடா அவ்வளவு மைல் கழிச்சு தண்ணியை கூட்டி வந்தீங்க மூத்திர தண்ணியில குளிக்கிறதுக்கு.
இந்த மூத்திர தண்ணி குடிக்க. ஐயோ ஐயோ.
கடலில் குளிச்சு முடிய நாங்கள் வந்த இடம்தான் இந்த அழகான இடம். இந்த அழகான இடம் என்னத்துக்குன்னு சொன்னால், கடலில் உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு இங்கே வந்து நல்ல நீரில் ஒருக்கா நாங்கள் குளித்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துக்குள்ளால போய் நானும் என்னோடய நண்பர்கள் நேரத்துக்கு போய் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு.
எஸ், எங்க இருக்கிறீங்க? வலது பக்கம். இது இடது பக்கம். அண்ணே, சோத்தாங்காய் பக்கம் வரணுமா பீச்சாங்காய் பக்கம் வரணுமா? சோத்தாங்காய் பக்கம். என்ன இருங்க, இந்த எடுக்கிற போட்டோ. அவன் எங்கடா ஹரி?
அவன் அங்கால பாரு.
மிஸ்டர் ஹரி, ஹரி தாரா என்ன செய்றீங்க? நெல்லு வாரம்.
நண்பன் சொன்ன மாதிரி அவரை 2 ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குளிச்சு முடிக்க அழகாக ஒரு மசாலா டீ குடித்தோம். அப்படி ஒரு செல்ஃபியும் எடுத்தோம். இது போன்று மீண்டும் நல்ல காணொளிகளை காண என்னோடய சேனலை கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தாருங்க. இதுதான் அந்த அழகான வியூ, அழகான கடற்கரை. நன்றி, வணக்கம்.